அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா சில அமானுஷ்ய கேள்விகள். இது வரைக்குமே இதுக்கான சரியான விடை வந்து யாருமே சொல்லல. அதனால அது வந்து ஒரு கேள்வியாவே உங்களுக்கு நாங்க வந்து கொடுக்குறோம். முடிஞ்சா அதுக்கான விளக்கத்தை உங்களால முடிஞ்சா நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா நியூசிலாந்துல இருந்து சரியா ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரத்துல வந்து பாத்தீங்கன்னா சாமாவா தீவுகள் இருக்கு. இந்த தீவுல வந்து பாத்தீங்கன்னா கண்ணு தெரியாதவங்களுக்கு அவங்க கண்ணு தெரியாட்டியுமே அவங்களால வந்து பாத்தீங்கன்னா பார்க்க முடியுதுன்னு சொல்றாங்க. எப்படின்னு கேட்டப்ப வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து கண்ணு மூலியமா பார்க்கல, எங்களோட ஃபேஸ் மூலியமா பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா எங்க மூஞ்சோட தோல், அதாவது ஸ்கின் இருக்கு இல்லைங்களா, எங்க ஸ்கின் மூலியமா நாங்க பாக்குறதாவும் அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது ஒருத்தர்னால கண்ணு இல்லாட்டி கூட இந்த மாதிரிலாம் பார்க்க முடியுமா அப்படிங்கிறதா முதல் கேள்வி. இப்ப அடுத்த கேள்வி, ஒருத்தர் வந்து ஒரு கனவு காண்றாரு. இது வந்து கேள்விங்கிறத விட உங்களுக்கான விளக்கம் கூட சொல்லலாம். ஒருத்தர் ஒரு கனவு காண்றாருன்னா அந்த கனவு வந்து அவரால் மறக்கவே முடியல. அந்த கனவு வந்து பாத்தீங்கன்னா அவரோட மனசுல வந்து ரொம்ப ஆழமா பதிஞ்சிருச்சு. யாருனால வந்து ஒரு கனவு கண்டு அந்த கனவு சுத்தமா மறக்கவே முடியாம அந்த கனவு வந்து பாத்தீங்கன்னா அவரோட மனசுல ரொம்ப ஆழமா இருந்துச்சுன்னா அந்த கனவு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு அவரோட போன பிறவியில சம்பந்தப்பட்டதா இருக்கும், இல்லாட்டி வருங்காலத்துல அவருக்கு நடக்க போறதா இருக்கும் அப்படின்னு பாராசைக்காலஜி உள்ள ஸ்பெஷலிஸ்ட் இதை பத்தி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா மேற்கு ரஷ்யால வந்து பாத்தீங்கன்னா சான்ஸ் நகரை சேர்ந்த நதஷா டேம்கினா அப்படின்னு ஒரு பெண் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்ணுல வந்து எக்ஸ்ரே சக்தி இருக்குது. அவங்க வந்து ஒருத்தரை பார்த்தாவே அவங்க உடம்போட உள்ளுறுப்புகள் அனைத்தும் அவங்களால வந்து சொல்ல முடியும். இவங்களை பத்தி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலுல வந்து பாத்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்ஸ்ல ஆல்ரெடி நியூஸாவே வெளியிட்டிருக்காங்க. இப்ப நம்ம பார்க்க ஜீசஸ் பத்தி. ஜீசஸ் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட பதிமூணாவது வயதுல வந்து அவர் காணாம போயிருக்காரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இருபதா இருபத்தி ஒன்பதாவது வயசுலதான் அவர் வந்து திருப்பியும் சர்ச்சுக்குலாம் வந்திருக்காரு. இந்த பிட்வீன் ஏஜ்ல அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் எங்க இருந்தாரு, அவர் என்ன பண்ணாருங்கிற விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா சரியா பைபிள் இல்ல. சம்திங் இந்த ஆன்மீகவாதிகள் வந்து இதுக்கு பல காரணங்கள் சொல்றாங்க. அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு சாட்டிஸ்பேக்ஷனா இல்லைன்னு சொல்லிட்டு ரிசர்ச் பர்சன் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யாவை சேர்ந்த டாக்டர் அனடோலி காஸ்பி ராஃப்கிஸ் அப்படின்னு ஒரு பெண் இருக்காங்க. இந்த பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்கு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பேஷன்ஸா இருந்தாலும் அவங்கள வந்து பாத்தீங்கன்னா தங்களோட பார்வையாலேயே குணப்படுத்த முடியும்னு சொல்லி குணப்படுத்திட்டு இருக்காங்க. அவங்க எப்படி குணப்படுத்துறான்னு கேட்டீங்கன்னா நம்மளோட சப் சப்கான்சியஸ் மைண்டை பயன்படுத்தி தான். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா தூக்கத்துக்கும் விழிப்புக்கும் இடையே உள்ள நேரத்தை வந்து பாத்தீங்கன்னா சப்கான்சியஸ் மைண்ட் சொல்லுவோம். அந்த நேரத்துல பயன்படுத்தி மக்களோட வேதனையை நாங்க குணப்படுத்துறதா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்துல லக்னோல வந்து பாத்தீங்கன்னா பிப்பாரியா என்ற ஒரு கிராம பாபுராமோட மகன் வந்து அனகேஷ். அவனுக்கு வந்து நாலு வயசு இருக்கும்போது திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா தன்னோட பெயர் வந்து பாத்தீங்கன்னா சோட்டாலோஸ் அப்படின்னு சொல்லியிருக்கான். அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு குழந்தைங்க இருக்கிறதாவும் சொல்லியிருக்கான். அதே மாதிரி அவனுக்கு ஒய்ஃப் இருக்கிறதா சொல்லிருக்கான். இதை வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்தனால இவன் சொன்ன அந்த குர்சாடின் அப்படின்னு கிராமத்துக்கு போயிருக்காங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா இவன் சொன்ன அத்தனையுமே வந்து உண்மையா இருந்திருக்கு. அது வந்து அவனோட முற்பிறவியில அவன் இருந்ததுக்கான அடையாளமாகவும் சொல்றாங்க.
அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது மோஸ்ட்லி எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருமே கனவு காண்றோம். நம்ம கனவு வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே கருப்பு வெள்ளை நிறங்களை மட்டும்தான் கனவு வரும்னு இது வரைக்கும் எல்லா சயின்ஸும் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கனவுகள் வந்து கலரா தெரியுது. அப்படி அது கலரா கலரா தெரிஞ்சுன்னா அது வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்ட்ரா டிராவல்ஸ், அதாவது இந்த ஆவி உடல் பயணம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் தெரியுங்களா, அதுவான காரணமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து பாத்தீங்கன்னா பாராசைக்காலஜிஸ்ட் அதை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மண்புழு எடுத்துக்கோங்க. அந்த மண்புழுவை எடுத்து அதை ரெண்டு துண்டா வெட்டி, அது உயிரோடு இருக்கும்போது ரெண்டு துண்டா வெட்டிருங்க. வெட்டிட்டு அதை வந்து ஒரு ரெண்டு மண் சட்டியில போட்டு ஒரு மண் மேல போட்டுங்க. கொஞ்சம் ஒரு சட்டியில மண்ணை போட்டு அந்த மண்ணு மேல அந்த மண்புழுவை போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊத்தி விட்டுட்டீங்கன்னா ஒரு ஒன் வீக் கழிச்சு நீங்க அதை பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு துண்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா உயிர் பெற்றிருக்கும். அது வந்து ரெண்டு புழுவாவே மாறி இருக்கும். நீங்க அதை கூட செக் பண்ணி பாத்துக்கலாம். இது வந்து கன்ஃபார்மா நடக்கும், நாங்க பண்ணி பார்த்துட்டோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வேலூர்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு வாணியம்பாடி பகுதியில வந்து பாத்தீங்கன்னா பெரியபேட்டை சென்னாம்பேட்டை பகுதியில வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா காலையில எல்லா கழுகுகளும் வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு செத்து கீழே விழுந்திருக்கு. அந்த ப கழுகுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கொடூரமா வந்து தரையில விழுந்து துடி துடி செத்துருக்குங்க. இது மாதிரி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பதுக்கு மேல பருந்துகள் வந்து அந்த இடத்துல விழுந்து செத்துருக்கு. இதை வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கான விளக்கங்கள் கண்டுபிடிக்க முடியல. இப்ப சொன்ன விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள்ஸ் மட்டும்தான். இது உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் பிடிக்கும்னா இன்ஃபார்ம் பண்ணுங்க. இதை பத்தி இன்னும் நிறைய இந்த மாதிரி எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் எங்களுக்கே அது என்ன காரணம் தெரியாம நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை பத்தி உங்ககிட்ட ஷேர் பண்றோம். மிக்க நன்றி.